வணக்கம் நண்பர்களே. குற்றமே செய்யாமல் முதல் தகவல் அறிக்கை தாக்கல் செய்யப்படும் அவலம், FIRகள் பதிவு செய்யப்படும் அந்த அந்த கண்மூடித்தனமான காவல்துறையின் போக்கு பற்றி காவல்துறை தலைவரோ அல்லது இன்றைய முதல்வர், அந்த துறையை கையில் முதல்வரோ அறிவார்களா? முதலில் அவர்கள் தமிழக காவல் நிலையங்களில் FIRகளின் தரம் குறித்து ஆய்வு செய்யட்டும். ஒவ்வொரு முறையும் ஒரு பல்கலைக்கழகத்தில், ஒரு பள்ளிக்கூடத்தில், ஒரு கல்லூரியில், ஒரு பெண் பிள்ளைகள் படிக்கிற ஒரு விடுதியில் ஏதேனும் ஒன்றும் நடந்தால் அதன் பிறகு கேமராக்களை அதிகப்படுத்துவதும், கண்காணிப்பு கேமராக்களை அதிகப்படுத்துவதும், காவலர்களை அதிகமாக நியமிப்பதும், சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை உடனடியாக அந்த வழக்கில் மட்டும் கைது செய்வதும், இந்த கண் துடைப்பு 99% உதவாது. 1% எதுக்கு உதவும்? புள்ளி விவரங்கள் வேண்டுமானால் உதவும். நாளைக்கு கோர்ட் ஏதாவது கேட்டாங்கன்னா நம்ம சொல்லணும் என்றதுக்கான உதவும். மற்றபடி எதுக்கும் உதவாத ஒரு செயல். கண்காணிப்பு கேமராக்களை அதிகப்படுத்துவது, காவலர் எண்ணிக்கையை கூட்டுவது, உடனடியாக கைது செய்வது, அதுவும் அவரை பாத்ரூமில் தள்ளிவிட்டு வழுக்கி விழ வைத்து கையை உடைப்பது, இதெல்லாம் ஊருக்கே தெரிஞ்ச விஷயம். எப்படி கை உடைத்துன்னு ஊருக்கு தெரியாதா? இப்படி ஒரு கண்மூடித்தனமான நாடகம் காவல்துறை நடத்தி கொண்டிருக்கிறது. இதையும் காவல்துறை தலைவர் பார்த்து கொண்டிருக்கிறார். தமிழக முதல்வர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வர், அந்த துறையை கையில் வைத்திருப்பவர் பார்த்து கொண்டிருக்கிறார். எந்த விஷயத்தை? குற்றவாளிகளை, குற்றமே செய்யாதவர் FIR பதிவு செய்யப்பட்டு கைது செய்யப்படுவார். குற்றம் புரிந்தவர் பரிந்துரை செய்யப்பட்டால் உடனடியாக விடுதலை செய்யப்படுவார். இது நடக்கிறதா இல்லையா? காவல்துறையினரை அவர்கள் மனசாட்சியோடு நெஞ்சில் கை வைத்து சொல்லட்டும். இந்த நேரத்தில் தான் இந்த செய்திகள் மக்களிடம் போய் சேர வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். காரணம், இந்த கண்மூடித்தனமான செய்திகளை எல்லாம் வெளியிட்டு என்ன செய்ய போகிறீர்கள்? 3 மணி நேரத்தில் அவரை பிடித்து விட்டேன், 2 மணி நேரத்தில் இவரை கைது செய்துவிட்டோம், அவர் கையையும் உடைத்து விட்டோம், அவர் தப்பிக்க நினைத்தார், அவர் இனி 20 வழக்குகளில் தப்பிக்கும் பொழுது இந்த காவல்துறை என்ன செய்து கொண்டிருந்தது? மனசாட்சியோட பதில் சொல்ல முடியுமா? நான் சொல்றதுக்கு ஒரே சாட்சி இன்னைக்கு இருக்கிற ஞானசேகரன். FIRோட லட்சணம் தெரியும்னா ஞானசேகரன் வழக்கு ஒன்று போதும். தமிழக காவல்துறை மட்டுமல்ல, மக்களும் சற்று விழிப்புணர்வோடு போராட வேண்டும். இங்கு பத்திரிகைகள் நம் பக்கம் இல்லை, அதை முதலில் புரிந்து கொள்ளுங்கள். பெரிய ஆபத்து, ஜனநாயக ஆபத்து. பத்திரிகைகள் நியாயத்தின் பக்கம் இல்லை, மக்கள் பக்கம் இல்லை. ஆளும் கட்சியும் ஒரு அரசியல் கட்சியோடும் சேர்ந்துதான் இங்கு பத்திரிகைகள் இயங்குகின்றன. பொதுவான குற்றச்சாட்டாக நான் கூறி நினைக்க வேண்டாம். என்னால் வெளிப்படையாக உதாரணத்தோடு தகுந்த உதாரணங்களோடு சொல்ல முடியும். மிக அவலமான ஜனநாயக ஆபத்தில் இருக்கிறோம். முதலில் காவல்துறை அவர்கள் திருந்தட்டும். அடுத்தடுத்து ஒன்றொன்றாய் பார்ப்போம். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோக்கள் வந்து சேரும்.